Hello friends, Namaste. Welcome to Hindi Pesalam. இன்னைக்கு வீடியோவில் பேரண்ட்ஸ் தன்னோட சில்ட்ரன்ஸ் கிட்ட பேசுகிற நிறைய தமிழ் வாக்கியங்களை ஹிந்தியில் எப்படி பேசுகிறதுன்னு கற்றுக்க போகிறோம். உங்களோட ப்ராக்டிஸ்க்கு தேவையான PDF எங்ககிட்ட இருக்குது. யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீ நன்றாக தூங்கினாயா? நீ நல்லா தூங்கினையா? மார்னிங் கேட்கக்கூடிய ஒரு ஹாப்பியான ஒரு கேள்வி. இதை ஹிந்தியில் கியா தும் அச்சி தர சோயே, கியா தும் அச்சி தர சோயே அப்படின்னு கேட்கணும். இதை ஒரு கேள்வியாக இல்லாமல் ஒரு வாக்கியமாக இருக்கும்போது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நீ நன்றாக தூங்கினாய் அப்படிங்கிறத தும் அச்சி தர சோயே அப்படின்னு சொல்லணும். ஆனால் நீ நன்றாக தூங்கினாயா அப்படின்னு கேள்வியாக மாற்றணும் அப்படின்னா இந்த வாக்கியத்துக்கு முன்னால் ஒரு கியா சேர்த்தா போதும், அது கேள்வியாக மாறிக்கும். கியா தும் அச்சி தர சோயே அப்படின்னா நீ நன்றாக தூங்கினாயா அப்படின்னு அர்த்தம். கியா வந்து நம்ம கேள்விக்காக யூஸ் பண்ணுறது. தும் அப்படின்னா நீ, அச்சி தர அப்படின்னா நன்றாக அப்படின்னு அர்த்தம். தூங்கினாயா அப்படிங்கிறது ஒரு Past Tense word. சோயே அப்படின்னு சொல்லணும். சோ அப்படின்னா தூங்குறது மெயின் வேர்பு. சோயே அப்படின்னா தூங்கினாய் அப்படின்னு அர்த்தம். கியா தும் அச்சி தர சோயே, நீ நன்றாக தூங்கினாயா அப்படின்னு அர்த்தம். நீ பல் துலக்கினாயா, நீ பல் துலக்கினாயா அப்படிங்கிறத கியா தும்னே தான் சாப் கியே அப்படின்னு கேட்கணும். கியா அப்படின்னா முதல்ல கேள்விக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். தும்னே அப்படின்னா நீ, தாந்த் அப்படின்னா பல், சாஃப் கியே அப்படின்னா சுத்தம் செய்தாயா அப்படின்னு அர்த்தம். இங்கே நம்ம துலக்கினாயா அப்படிங்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். நீ பல் துலக்கினாயா அப்படின்னா கியா தும்னே தான் சாப் கியே அப்படின்னு கேட்கணும். நீ ஸ்கூலுக்கு ரெடியா, நீ ஸ்கூலுக்கு ரெடியா அப்படின்னு கேட்குறத கியா தும் ஸ்கூல் கேலியே தயார் ஹோ அப்படின்னு கேட்கணும். கியா அப்படின்னா வழக்கம் போல் நம்ம கேள்விக்காக ஃபஸ்ட் ஒரு கியா போட்டுக்கலாம். தும் அப்படின்னா நீ, ஸ்கூலுக்கு அப்படிங்கிறத ஸ்கூல் கேலியே, ஸ்கூல் போகிறதுக்காக இந்த மாதிரி நம்ம சொல்கிறதுக்கு ஸ்கூல் கேலியே அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணுறோம். தயார் ஹோ அப்படின்னா ரெடி ஆயிட்டியா, ரெடியாக இருக்கியா அந்த மாதிரி அர்த்தம். கியா தும் ஸ்கூல் கேலியே தயார் ஹோ அப்படின்னா நீ ஸ்கூலுக்கு ரெடியா அப்படின்னு அர்த்தம். உனக்கு மார்னிங் டிஃபன் என்ன வேணும், உனக்கு காலை உணவு என்ன வேண்டும் அப்படிங்கிறத துமே நாஸ்தேமே கியா சாஹியே. துமே அப்படின்னா உனக்கு, நாஸ்தேமே அப்படின்னா காலை உணவில் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு தான் அந்த மே அப்படிங்கிறத சேர்க்குறோம். நாஸ்தா அப்படின்னா காலை உணவு, பிரேக்ஃபாஸ்ட். காலை உணவில் அப்படிங்கிறத நாஸ்தேமே அப்படின்னு சொல்கிறோம். என்ன வேண்டும், கியா சாஹியே. துமே நாஸ்தேமே கியா சாஹியே அப்படின்னா உனக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்ன வேணும் அப்படின்னு கேட்குறதாக அர்த்தம்.
இன்னைக்கு ஸ்கூல் எப்படி இருந்தது இந்த மாதிரி கேட்போம்ல. நீ ஸ்கூல் போயிட்டு வந்தாச்சு, இன்னைக்கு ஸ்கூல் எப்படி இருந்தது? இதை ஆஜ் ஸ்கூல் கைசா தா, ஆஜ் ஸ்கூல் கைசா தா அப்படின்னு கேட்கணும். ஆஜ் அப்படின்னா இன்று, இன்னைக்கு அப்படின்னு அர்த்தம். ஸ்கூல் அப்படிங்கிறத நம்ம அப்படியே ஸ்கூல் அப்படின்னு யூஸ் பண்ணிக்கலாம். கைசா தா அப்படின்னா எப்படி இருந்தது அப்படின்னு அர்த்தம். கைசா அப்படின்னா எப்படி இருந்தது அப்படிங்கிறதுக்கு தா அப்படின்னு யூஸ் பண்ணணும். ஆஜ் ஸ்கூல் கைசா தா அப்படின்னா இன்னைக்கு ஸ்கூல் எப்படி இருந்தது அப்படின்னு அர்த்தம். நீ உன் வீட்டு பாடத்தை முடித்து விட்டாயா இந்த மாதிரி கேட்போம் இல்லையா? நீ உன்னுடைய வீட்டு பாடத்தை முடித்து விட்டாயா அப்படின்னு கேட்கறதுக்கு கியா தும்னே அப்னா ஹோம்ஒர்க் பூரா கர் லியா, கியா தும்னே அப்னா ஹோம்ஒர்க் பூரா கர் லியா அப்படின்னு கேட்கணும். கியா அப்படிங்கிறத கேள்விக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். தும்னே அப்படின்னா நீ அப்படின்னு அர்த்தம். இது நம்ம பாஸ்ட் டென்ஸாக இருக்கிறதுனால தும் அப்படின்னு சொல்லாமல் கூட நே சேர்த்து தும்னே அப்படின்னு சொல்கிறோம். தும்னே அப்படின்னா நீ அப்படின்னு அர்த்தம். அப்னா அப்படின்னா உன்னுடைய அப்படின்னு அர்த்தம். எங்கெல்லாம் நீ உன்னுடைய, நான் என்னுடைய இந்த மாதிரிலாம் வரும்போது சப்ஜெக்டோட அப்னா, அப்னே, அப்னி இந்த மாதிரி சப்ஜெக்ட்க்கு ஏற்ற மாதிரி மாறி இந்த அப்னா அப்படிங்கிறது யூஸ் பண்ணுவோம். நீ உன்னுடைய அப்படிங்கிறத தும்னே அப்னா அப்படின்னு சொல்லணும். வீட்டு பாடத்தை அப்படிங்கிறத நம்ம ஹோம்ஒர்க் அப்படின்னு சொல்கிறோம். பூரா கர்லியா முடித்து விட்டாயா அப்படின்னு அர்த்தம். இதில் இருக்கிற பூரா அப்படின்னா கம்ப்ளீட் அப்படின்னு அர்த்தம். நீ உன்னோட வீட்டு பாடத்தை முடிச்சிட்டியா, கியா தும்னே அப்னா ஹோம்ஒர்க் பூரா கர்லியா அப்படின்னு கேட்கணும். நீ உன்னோட வீட்டு பாடத்தை எனக்கு காட்ட முடியுமா, நீ உன்னோட வீட்டு பாடத்தை எனக்கு காட்ட முடியுமா அப்படிங்கிறத கியா தும் முஜே அப்னா ஹோம்ஒர்க் திகா சக்தே ஹோ, கியா தும் முஜே அப்னா ஹோம்ஒர்க் திகா சக்தே ஹோ அப்படின்னு கேட்கணும். கியா அப்படிங்கிறத நம்ம கேள்விக்காக யூஸ் பண்ணுறோம். தும் அப்படின்னா நீ, முஜே அப்படின்னா எனக்கு அல்லது என்னிடம் அப்படிங்கிறதுக்கு நம்ம முஜே அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறோம். அப்னா ஹோம்ஒர்க் அப்படின்னா உன்னுடைய வீட்டு பாடத்தை அப்படின்னு அர்த்தம். திகா அப்படின்னா காட்டுறது. சக்தே ஹோ அப்படின்னா முடியுமா அப்படின்னு அர்த்தம். இங்கே நீ அப்படிங்கிற சப்ஜெக்ட் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால நம்ம கடைசியில் ஹோ அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். சக்தே அப்படிங்கிறதுக்கும் இந்த தே அப்படிங்கிறதும் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது மெயினாக நீ அப்படிங்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். நம்ம சக்தா யூஸ் பண்ண மாட்டோம், சக்தே ஹோ அப்படிங்கிறத யூஸ் பண்ணணும். நீ உன்னோட வீட்டு படத்தை எனக்கு காட்ட முடியுமா அப்படின்னா கியா தும் முஜே அப்னா ஹோம்ஒர்க் திகா சக்தே ஹோ அப்படின்னு கேட்கணும். இப்பொழுது ஏன் அழுது கொண்டிருக்கிறாய், இப்போ ஏன் அழுதுகிட்டு இருக்க இந்த மாதிரி கேட்போம்ல. இதை ஆப் கியோ ரோ ரஹே ஹோ அப்படின்னு கேட்கணும். ஆப் அப்படின்னா இப்பொழுது, கியோ அப்படின்னா ஏன், ரோ அப்படின்னா அழுகிறது, ரோ ரஹே ஹோ அப்படின்னா அழுது கொண்டிருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். இப்பொழுது ஏன் அழுது கொண்டிருக்கிறாய் அப்படிங்கிறத ஆப் கியோ ரோ ரஹே ஹோ அப்படின்னு கேட்கணும். இப்போ நம்ம கற்றுக்கிட்டு இருக்க இந்த வாக்கியங்கள் எல்லாம் நம்ம சில்ட்ரன்ஸ்கிட்ட பேசுறதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும் அப்படின்னு இல்லை. இந்த சென்டென்ஸ் மேக்கிங் நீங்கள் நல்லா ஷார்ப்பாக கற்றுக்கிட்டீங்கன்னா நிறைய வாக்கியங்களை நீங்களே உருவாக்க முடியும். நிறைய இடத்துல இந்த மாதிரி வாக்கியங்கள்லாம் பேசுகிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். அப்பெல்லாம் இந்த சென்டென்ஸ் மேக்கிங்கை நீங்கள் யூஸ் பண்ணி பேசும்போது தப்பு இல்லாமல் ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டாக கரெக்டாக ஹிந்தியில் பேச முடியும். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சாப்பிட்டியா இந்த மாதிரி கேட்போம் இல்லையா? எல்லாத்தையுமே சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறத கியா தும்னே சப் குச் கா லியா அப்படின்னு கேட்கணும். கியா அப்படின்னா நம்ம கேள்விக்காக யூஸ் பண்ணுறோம். தும்னே அப்படின்னா நீ அப்படின்னு அர்த்தம். சில இடத்துல தும் யூஸ் பண்ணுறோம், சில இடத்துல தும்னே யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு உங்களுக்கு டவுட் வந்ததுன்னா நான் சொல்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த கேள்வி வாக்கியத்தில் நீங்கள் எதை அல்லது யாரை அப்படிங்கிற கேள்வியை கேட்டு பாருங்கள். இந்த ரெண்டு கேள்வியில் ஏதாவது ஒரு கேள்விக்கு பதில் கிடைத்தாலும் நீங்கள் சப்ஜெக்டோட நே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்களேன், எல்லாத்தையும் சாப்பிட்டு விட்டாயா அப்படின்னு கேட்குறோம்ல. இப்போ எதை சாப்பிட்டாயா ஒரு ஆன்சர் வரும்ல, நான் இதை சாப்பிட்டேன். யாரை சாப்பிட்டாய் அப்படிங்கிறதுக்கு வராது. ஓகே, அதை விட்டுடலாம். இப்போ எதை அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் வந்துச்சு இல்லையா? இப்போ என்ன செய்யணும்? தும் அப்படிங்கிறதோட ஒரு நே சேர்க்கணும். ஸோ கியா தும்னே சப் குச் கா லியா அப்படின்னா எல்லாத்தையும் சாப்பிட்டியா அப்படின்னு அர்த்தம். சப் குச் அப்படின்னா எல்லாத்தையும் அப்படின்னு அர்த்தம். கா அப்படின்னா சாப்பிட்றது, லியா அப்படின்னா சாப்பிட்டு விட்டாயா அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? அதுக்காக இந்த லியா அப்படிங்கிறத ஒரு கம்ப்ளீஷனுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். கியா தும்னே சப் குச் கா லியா அப்படின்னா எல்லாத்தையும் சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறதாக அர்த்தம். நான் எல்லாத்தையும் சாப்பிட்டேன். இதை ஹிந்தியில் மைனே சப் குச் கா லியா அப்படின்னு சொல்லணும். மைனே சப் குச் கா லியா அப்படின்னு சொல்லணும். மைனே அப்படின்னா நான், சப் குச் அப்படின்னா எல்லாத்தையும் அப்படின்னு அர்த்தம். சாப்பிட்டேன் அப்படின்னா கா லியா. கா அப்படின்னா சாப்பிட்றது, கா லியா அப்படின்னா சாப்பிட்டு விட்டேன், முடிஞ்சிருச்சு. இதுக்கு நம்ம கா லியா அப்படின்னு சொல்கிறோம். நான் எல்லாத்தையும் சாப்பிட்டேன், மைனே சப் குச் கா லியா அப்படின்னு சொல்லணும். இப்போ நார்மலாக சாப்பிட்டியா அப்படின்னு கேட்கும்போது கானா காலியா அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? மைனே காலியா அப்படின்னா நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறதா அர்த்தம். நம்ம ஒரு சென்டென்ஸ் படிக்கும்போதே நம்ம நிறையா கற்றுக்கணும். பார்க்குறதெல்லாம் கேட்காத. நம்ம சில்ட்ரன்ஸ்ட்டு இந்த மாதிரி பேசுவோம், பார்க்குறதெல்லாம் கேட்காத. இதை நம்ம பேச்சு வழக்கில் பார்க்குறதெல்லாம் கேட்காத அப்படின்னு சொன்னால் கூட நார்மலாக இதோட மீனிங் பார்த்து கொண்டிருப்பதெல்லாம் கேட்காதே அப்படின்னு அர்த்தம். ஸோ இதை ஹிந்தியில் சொல்லும்போது ஜோ தேக் ரஹா ஹே மத் பூச்சோ, ஜோ தேக் ரஹா ஹே மத் பூச்சோ அப்படின்னா பார்க்கறதெல்லாம் கேட்காத அப்படின்னு அர்த்தம். ஜோ தேக் ரஹா ஹே அப்படின்னா பார்க்கிறது எல்லாம் அப்படின்னு அர்த்தம். மத் பூச்சோ கேட்காத. நம்ம இங்கிலீஷில் டோன்ட்டு சொல்லுவோம் இல்லையா, அதுக்குரியதான் மத் அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். பூச்சோ அப்படின்னா கேட்காத, பூச்சோ அப்படின்னா கேட்கறது, மத் பூச்சோ கேட்காத, பார்க்கறதெல்லாம் கேட்காத. ஜோ தேக் ரஹா ஹே மத் பூச்சோ அப்படின்னு சொல்லணும். உன்னுடைய பேக் எங்கே இருக்குது? நம்ம சில்ட்ரன்ஸ்கிட்ட கேட்குறது இந்த வார்த்தை நம்ம அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுறோம். உன்னோட பேக் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறதுக்கு துமாரா பேக் கஹா ஹே, துமாரா பேக் கஹா ஹே அப்படின்னு சொல்லணும். துமாரா அப்படின்னா உன்னுடைய, பேக் அப்படிங்கிறத நம்ம பேக்னே யூஸ் பண்ணிக்கலாம். கஹா ஹே அப்படின்னா எங்கே இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஹை அப்படின்னா இருக்கிறது. துமாரா பேக் கஹா ஹே, உன்னுடைய பேக் எங்கே இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இதில் கஹா அப்படிங்கிறதுக்கு பதிலாக நம்ம கிதர் அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கிதர் அப்படின்னாலும் எங்கே அப்படின்னு அர்த்தம். துமாரா பேக் கிதர் ஹே அப்படின்னு சொல்லலாம். நீ ஸ்கூலுக்கு போகலையா இந்த மாதிரி கேட்போம்ல, நீ ஸ்கூலுக்கு போகலையா, இதை எப்படி ஹிந்தியில் கேட்கலாம்? தும் ஸ்கூல் நகி ஜா ரஹே ஹோ கியா அப்படின்னு கேட்கணும். தும் அப்படின்னா நீ, ஸ்கூல் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஸ்கூல்னே சொல்லிக்கலாம். போகலையா அப்படின்னா ஜா ரஹே ஹோ கியா அப்படின்னு சொல்லணும். இன்னைக்கு எனக்கு ஸ்கூல் இல்லை, இன்னைக்கு எனக்கு ஸ்கூல் இல்லை அப்படிங்கிறத ஆஜ் முஜே ஸ்கூல் நகி ஹே அப்படின்னு சொல்லணும். ஆஜ் அப்படின்னா இன்று, ஸ்கூல் இல்லை அப்படிங்கிறத ஸ்கூல் நகி ஹே அப்படின்னு சொல்லணும். இன்னைக்கு எனக்கு ஸ்கூல் இல்லை, ஆஜ் முஜே ஸ்கூல் நகி ஹே அப்படின்னு சொல்லணும். நீ சாப்பிடலையா, நீ சாப்பிடவில்லையா அப்படிங்கிறத கியா தும்னே கானா நகி காயா, கியா தும்னே கானா நகி காயா அப்படின்னு கேட்கணும். கியா அப்படின்னா நம்ம கேள்விக்காக யூஸ் பண்ணுறோம். தும்னே அப்படின்னா நீ அப்படின்னு அர்த்தம். கானா அப்படின்னா சாப்பாடு, நகி காயா அப்படின்னா சாப்பிடவில்லையா அப்படின்னு அர்த்தம். நம்ம நார்மலாக கேட்கும் போது நீ சாப்பாடு சாப்பிடலையான்னு கேட்கறது கிடையாது. பட் ஹிந்தியில் பேசும்போது தும்னே கானா நகி காயா அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். கேள்விக்காக முன்னால் நம்ம ஒரு கியா சேர்த்துக்கிறோம். நீ ஏன் சாப்பிடலை இந்த மாதிரி கேட்போம் இல்லையா, நீ ஏன் சாப்பிடல அப்படிங்கிறத தும்னே கியோ நகி காயா, தும்னே கியோ நகி காயா அப்படின்னு கேட்கணும். தும்னே அப்படின்னா நீ, கியோன்னா ஏன், சாப்பிடவில்லை அப்படிங்கிறத நகி காயா அப்படின்னு கேட்கணும். உனக்கு வேற ஏதாவது வேணுமா? நம்ம பிள்ளைங்கிட்ட அடிக்கடி கேட்போம் இல்லையா, உனக்கு வேற ஏதாவது வேணுமா? இது எப்படி கேட்கலாம்? கியா துமே அவர் குச் சாயே அப்படின்னு கேட்கணும். கியா அப்படின்னா நம்ம கேள்விக்காக சொல்றது, துமே அப்படின்னா உனக்கு, அவர் குச் அப்படின்னா வேற ஏதாவது அப்படின்னு அர்த்தம். சாஹியே அப்படின்னா வேணுமா அப்படின்னு சொல்றது. இது அந்த அவர் குச் அப்படிங்கிறத குச் அவர் அப்படின்னு கூட நம்ம சொல்லி யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது.
கியா துமே அவர் குச் சாயே அப்படின்னா உனக்கு வேற ஏதாவது வேணுமா அப்படின்னு அர்த்தம். உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு யாரு? இந்த மாதிரி கேட்போம் இல்லையா, உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு யாரு அப்படின்னா துமாரா பெஸ்ட் ஃப்ரெண்ட் கோன் ஹே. துமாரா பெஸ்ட் ஃப்ரெண்ட் கோன் ஹே அப்படின்னு சொல்லணும். கோன் ஹே அப்படின்னா யாரு அப்படின்னு அர்த்தம். துமாரா பெஸ்ட் ஃப்ரெண்ட் கோன் ஹே, உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு யாரு அப்படின்னு அர்த்தம். உன்னுடைய பிடித்த புத்தகம் எது? உன்னுடைய பிடித்த புத்தகம் எது அப்படின்னா துமாரி பசந்திதா கிதாப் கோன்சி ஹே அப்படின்னு கேட்கணும். துமாரி அப்படின்னா உன்னுடைய, பசந்திதா அப்படின்னா பிடித்த அப்படின்னு அர்த்தம். கிதாப் அப்படின்னா புத்தகம், எது அப்படிங்கிறத கோன்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கோன்சி ஹே அப்படின்னா எது அப்படின்னு அர்த்தம். துமாரா யூஸ் பண்ணாமல் நம்ம துமாரி அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறோம். கோன்சா அப்படின்னு சொல்லாமல் கோன்சி அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னு கேட்டால் கிதாப் அப்படிங்கிற புத்தகம் அப்படின்னா ஒரு பெண்பால். துமாரி பசந்திதா கிதாப் கோன்சி ஹே அப்படின்னா உன்னுடைய பிடித்த புத்தகம் எது அப்படின்னு அர்த்தம். அம்மா சொல்கிறத கேளு அப்படின்னா மாக்கி பாத் சுனோ அப்படின்னு சொல்லணும். மாக்கி பாத் அப்படின்னா அம்மா சொல்வது அப்படின்னு அர்த்தம். சுனோ அப்படின்னா கேளு, மா அப்படின்னா அம்மா, மாக்கி பாத் அப்படின்னா அம்மாவுடைய பேச்சை கேள் அப்படின்னு அர்த்தம். மாக்கி பாத் சுனோ, அம்மாவோட பேச்சை கேளு, அம்மா சொல்கிறத கேளு அப்படின்னு அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இன்னைக்கு கற்றுக் கொடுத்த இந்த சென்டென்ஸ் மேக்கிங்கை நீங்கள் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திரும்பவும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.